அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யார் யாருக்கெல்லாம் ஹஜ் உம்ரா செய்யணும் அப்படின்றது வந்துட்டு ஒரு ஆசை. எனக்கெல்லாம் அது ட்ரீமு. நிறைய பேருக்கு இது ஒரு கனவாக வந்துட்டு இருக்குது. நான் ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். அதோட லாஸ்ட்டில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்கிறேன். இது வந்து உண்மையாக நடந்த ஒரு சம்பவம். அது என்னென்னா, ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் வந்துட்டு தன்னுடைய வருமானத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஹஜ்ஜுக்காக எடுத்து வச்சிருந்தாரு. அங்கேயே இருக்க ஒரு பேஷண்ட் வந்துட்டு, அதாச்சும் குழந்த, அவங்களுக்கு வந்துட்டு பணம் பத்தாமல் அவங்க வந்து வீட்டுக்கு திரும்புறதா அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களால அந்த ஆப்ரேஷன் வந்து அந்த குழந்தைக்கு செய்ய முடியல. இது தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து என்ன பண்ணாருன்னா, தான் ஹஜ்ஜுக்கு வச்சிருந்த அந்த காசை எடுத்துட்டு கொடுத்துட்டு மனம் வருந்தலை. ஆனால் ஒரு இருக்கும்ல நமக்கும் ஒரு, இப்போ நம்ம கிளம்பிட்டோம் ஹஜ்ஜுக்கு பண்ண போகிறோன்னு ஒரு சந்தோஷம், திடீர்னு இல்லை அப்படின்றப்போ நம்ம கொஞ்சம் வேதனையாக தான் இருக்கும். அவர் கொடுத்துட்டு இருந்தாலும் சந்தோஷமாக போகிறாரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமேட்டு அவருக்கு ஒரு ஃபோன் வருது. என்னென்னா, ஒரு வயசானவர் வந்துட்டு ஹஜ்ஜு செய்ய போகிறாரு, அவர் கூட வந்து ட்ராவல் பண்ணுறதுக்காக ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் வேணும், நீங்கள் போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சுபஹான் அல்லா. ஒரு நம்ம இந்த இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹு தாலா எல்லாரையுமே ஹஜ் உம்ரா இன்ஷால்லா கூப்பிடணும், கூப்பிடுவான். நான் என்ன சொல்கிறேன்னா, பணத்தை பார்க்காதீங்க. இப்போ நிறைய கோடீஸ்வரராக இருந்தாலுமே அல்லாஹு தாலா நாடாமல் நம்மளால் ஹஜ்ஜு சரி எந்த ஒரு விஷயமே அல்லாஹு தாலா நாடாமல் நமக்கு வந்து நடக்காது. அதனால் உங்களோட தவக்கல் வந்துட்டு அல்லாஹ் மேலே வைங்க. உங்களுக்கு ஹஜ்ஜு செய்யணுமா அல்லாஹ் கிட்ட கேளுங்க. நீங்கள் நம்ம கேட்டால் அல்லாஹ் தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.